என் செல்ல குழந்தையே, நல்ல நாளில் உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று உன் அம்மா காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று என் வார்த்தைகளை நீ தனிமையில் நின்று கேள். ஏனென்றால் எதிர்பாராத ஒரு அதிசயத்தை நான் இன்று உனக்கு நடத்தி கொடுக்கப் போகிறேன். அதை மற்றவர்களுக்கு தெரியும்படி நீ கேட்பாயானால் உனக்கு நடக்கவிருக்கின்ற இந்த அதிசயத்தை கூட இவர்கள் தடுத்து நிறுத்தி விடுவார்கள். உன் வாழ்க்கையில் எந்த நல்லதும் எப்பொழுதும் நடந்துவிடக்கூடாது என்று நினைத்து கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் நீ உனக்கான ஒரு விஷயத்தை பெறப்போகிறாய் என்றால் நிச்சயமாக மிகுதியான கவனத்தோடு தான் இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து உன்னுடைய தேவைகளையும் உன்னுடைய வெற்றியையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? நான் உன்னிடத்தில் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் கவனமாக கேள். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பது நிச்சயமாக உனக்கு புரியும். என் குழந்தையினுடைய மனது ஏறக்குறைய அத்தனை கஷ்டங்களையும் கடந்துவிட்ட ஒரு வெற்றி பூரிப்பில் நின்று கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இதைவிட இனிமேல் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை என்னால் சமாளிக்க முடியும் என்கின்ற ஒரு மனநிலைக்கு என் பிள்ளை நீ வந்து விட்டாய். அப்படியானால் இனிமேல் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் என்ன? இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகள் என்ன? எதை நீ இதுவரையிலும் பெற்றிருக்கின்றாய்? எதையெல்லாம் இது நாள் வரையிலும் நீ இழந்திருக்கின்றாய்? இனி உனக்கு என்ன நடக்க வேண்டும்? எந்த விஷயம் உனக்காக இருக்க வேண்டும் என்பதனையெல்லாம் என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, ஒருவரின் மீது நீ உயிரையே வைத்திருப்பாய். அவர்களுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நினைத்து அதை அவர்களுக்கு நீ செய்து கொடுத்தும் கொண்டிருப்பாய். ஆனால் நீ காட்டிய அன்பிற்கு ஒரு துளி அளவு கூட அவர்களுக்கு தகுதி இருக்காது. மீண்டும் உனக்கு அந்த அன்பை அவர்கள் கொடுக்க ஒரு பொழுதும் தயாராக இருக்க மாட்டார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நடத்துகின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக எதிராகத்தான் இருக்கும். நீ ஆசைப்பட்டதும் சரி, நீ விரும்பியதும் சரி, என்றாவது ஒரு நாள் உன்னுடைய முதுகில் குத்த காத்து கொண்டிருக்கும். அந்த நேரம் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் மிகுதியான வருத்தத்தை நிச்சயமாக கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை.
ஆனால் நீ இந்த துரோகங்களை எல்லாம் வேறறுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இது போன்ற துரோகங்களை எல்லாம் செய்துவிட்டு ஒன்றும் தெரியாமல் நின்று கொண்டிருக்கின்றவர்களுக்கு மத்தியில் நீ உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவாக இருக்கின்றது, இதுவெல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் பார்த்து வியக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை இல்லை. ஆனால் அதே நேரத்தில் மற்றவர்கள் பார்த்து முகம் சுளிக்கின்ற அளவிலும் உன் வாழ்க்கை இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். அதனால் என்னவாக இருந்தாலும் அதனை சரியாக நீ எதிர்கொள்ள வேண்டும். எந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தாலும் அதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மைகளை சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் எதிர்பாராத துன்பங்களை எல்லாம் சந்தித்து எதிர்பாராத விஷயங்களுக்கு எப்பொழுதும் உன்னுடைய மனதை நீ பரிசாக கொடுத்து அதிலிருந்து உன் வெற்றியை பெற வேண்டும் என்று நினைக்க வேண்டும். இதுவெல்லாம் எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் புரிந்து விடாது. ஆனால் ஒரு சிலருக்கு நன்றாக தெரியும். நாம் ஒரு விஷயத்தை அடையப் போகிறோம் என்றால் நிச்சயமாக அந்த விஷயத்தை அடைவதற்கு அதற்கு முன்னால் இந்த வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். மாற்றத்தை அதிகமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருப்பது உண்மை என்றால் இனி வரக்கூடிய நாட்களிலும் என் குழந்தை உனக்கான விஷயங்களை நீ சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். யார் உன்னை நிறுத்துவது? யார் உன்னை இனிமேல் எதையும் செய்யக்கூடாது என்று சொல்வது? யார் உன்னோடு இருந்து உனக்கான நன்மைகளை பெறவிடாமல் தடுப்பது என்று ஒரு நொடி சிந்தித்துப் பார். என் பிள்ளையே, யாராக இருந்தாலும் என்ன செய்தாலும் உன் வாழ்க்கை உன் வசமாக இருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த வாழ்க்கை உனக்கு தர துடிக்கின்ற எல்லா மகிழ்ச்சியையும் சர்வ நிச்சயமாக உனக்கு தருகிறது என்பதனை நீ நிறைவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல என் பிள்ளைக்கென சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, யாரிடத்திலிருந்தும் உனக்கான வெற்றியை இதுவரையிலும் நீ பெறவில்லை. நீ பெற்ற ஒரு சில வெற்றிகள் கூட உன்னுடைய முயற்சியினால் நீ பெற்றுக்கொண்டது.
ஆனால் ஏதாவது ஒரு இடத்தில் நீ துன்பப்படும் பொழுது ஒரு ஆறுதல் வார்த்தைகளை யாராவது சொல்லியிருப்பார்கள். அதுவும் வேண்டும் என்றே சொல்லியிருப்பார்கள். இருந்தாலும் என் பிள்ளை, நீ வெற்றியை தொட்டுவிட்ட பிறகு அன்று நான் உனக்கு கொடுத்த அந்த ஆறுதல் தான் இப்பொழுது உன்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது என்று பெருமை மட்டும் பட்டு கொள்வார்கள். அதில் மட்டும் எந்த ஒரு குறைச்சலும் இல்லை என்கின்றபடி இவர்கள் நடந்து கொள்வார்கள். அம்மா சொல்வது உன் வாழ்க்கையில் நடக்கிறது தானே? என் பிள்ளையே, உனக்கு ஆபத்தில் ஒருவன் உதவி செய்கிறான் என்றால் அவனை உதறி விடுவதும், ஆபத்து என்று சொன்ன பிறகும் உதவிக்கு வராமல் இருக்கின்றவர்களை அவர்கள் விருப்பத்திற்கு வாங்கி கொடுக்காமல் நீ செல்லும் பொழுது என் பிள்ளையே, சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்தது, ஏது தந்தது என்பதனை நீ புரிந்து கொள். அப்படி நீ புரிந்து கொண்டாயானால் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே இது போன்று உனக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மாற்றங்கள் அதிகமாக நிறைந்திருக்கின்ற வாழ்க்கை அல்லவா? திருப்பங்கள் அதிகமாக உன்னை சந்திக்கின்ற வாழ்க்கை அல்லவா? இதையெல்லாம் தாண்டி எதை பெற வேண்டும் என்று நீ நினைத்தாலும் அதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய வாழ்க்கை அல்லவா? எந்த நேரத்திலும் என் குழந்தை உன்னை இந்த தாயானவள் கைவிட்டது இல்லை என்று உனக்கு நன்கு தெரியும் அல்லவா? அந்த வகையில் இன்றைய நாளிலும் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள் சிக்கி தவிக்கின்றது. அதனால் இதையெல்லாம் கடந்து இதிலிருந்து நீ எப்படி மீண்டு வர வேண்டும் என்பதனை நினைவில் வைத்து கொண்டே இரு. நான் சொல்வது போல செய்து இந்த வாழ்க்கையை எப்படியாவது உன் வசமாக்கிவிடு. எந்த நிலையிலும் நீ விட்டு விடாதே. இனியாவது உன்னை தேடி வருகின்ற துன்பங்கள் எல்லாம் உன்னை மகிழ்விக்கத்தான் வந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி நடக்கவிருக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை வலிமைப்படுத்தும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, கண்ணில் படுவதையும் காதில் கேட்பதையும் நல்லது என்று நம்பிவிடாதே. ஒரு உணவாக இருக்கும் பட்சத்தில் அதனுடைய சுவை என்னவென்று தெரிந்துவிட்ட பிறகுதான் அந்த பொருளை நீ வாங்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் அந்த பொருளை நீ வாங்குவதனாலும் எந்த பலனும் இருக்காது என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மன மகிழ்ச்சி நிறைந்துதான் இருக்கின்றது. ஆனால் இந்த மகிழ்ச்சியை உறுதி செய்திட எப்பொழுதும் நீ செல்கின்ற விஷயங்களை சரியாக செய்து நீ பெறுகின்ற வெற்றியை திறமையாக பெற்று உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீ வெளிப்படையாக சென்று உணர்த்தி விடுவேன். இத்தனை நாளும் என் பிள்ளையே எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லையே என்று சொல்லி வருந்தி கொண்டிருந்தாயல்லவா? இந்த எண்ணத்தோடும் இந்த சிந்தனைகளோடும் என்றும் இந்த தெய்வம் உன்னோடு துணை நிற்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் நீ நினைத்தது எல்லாம் உனக்கு நடக்க வேண்டும் என்று நீ எண்ணுவதை விட உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட சிறப்பானதாக பல நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, வராகி சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கென்று கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு புதிய வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்திக்கொள். எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இந்த இக்கட்டான நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க உன் அம்மா நான் ஓடோடி வருவேன் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, தனிமையில் எப்பொழுதுமே இருக்கக்கூடாது. ஆனால் நீ தனிமையில் இருந்து மீண்டு வரும் பொழுது அந்த தனிமை உனக்கு ஒரு சிறப்பான பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த தனிமையை நினைத்து நீ வருத்தப்படவில்லை என்று அர்த்தம். இந்த தனிமையை நினைத்து நீ வேதனைப்படவில்லை என்று அர்த்தம். அது மட்டுமல்ல, இந்த தனிமையை நீ சரியாக சேகரித்து கொள்ள தொடங்கிவிட்டாய். எல்லா இடங்களிலும் நீ சரியாக போட்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. இப்பொழுது கூட என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எதுவும் குறைந்து போகவில்லை. என் பிள்ளையே, மற்றவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்டுகிறோமோ இல்லையோ, உனக்கான வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். உனக்கான மனநிறைவான சந்தோஷமான விஷயங்களை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையை, நீ ஆசைப்பட்டு எதை கேட்பதாக இருந்தாலும் அதை உனக்கு தர வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? நான் என்னுடைய கடமையை ஒருபோதும் தவறியது கிடையாது. உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதை எப்பொழுதுமே நான் சரியாகத்தான் உன்னிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். நான் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களுக்கு நல்ல பதிலை கொடுக்கின்றேன். சுற்றி வருகின்ற மனிதர்களின் சூழ்ச்சிகளை பார்த்தால் இதுவெல்லாம் என்னவாக மாறுமோ என்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றது. இனிமேலும் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களுக்கும் பொறுப்பெடுக்காமல் தானாகச் சென்று இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நன்மைகளுக்கும் தெளிவாக புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் போல வெற்றியோடு இருந்துவிட்டால் போதும்.
வெற்றி என்பது எங்கே இருக்கிறது என்று ஒருபொழுதும் நினைக்காதே. அதற்கு மாறாக அந்த வெற்றியே உன் கைகளில் தான் இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து ஒரு விஷயத்தை மாற்றி கொடுக்கிறேன் என்றால் அந்த விஷயம் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையின் உச்சத்தை தொட்டுவிட்டது என்று அர்த்தம். நீ கேட்டதை எல்லாம் வேண்டி விரும்பி உன் கைகளில் கொடுக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. எந்த காலகட்டத்திலும் உன் தாயானவள் உன்னை கைவிட மாட்டேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். சுற்றி வருகின்றவர்கள் சட்டென்று கீழே விழுந்து எந்திரிக்கின்றவர்கள் என்று இவர்களை எல்லாம் எப்பொழுதுமே என் பிள்ளை உனக்கு முன்னோடியாக நீ வைத்திருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? விழுந்து அவர்கள் எப்படி எழுந்து நிற்கிறார்கள் என்று நீ பார்க்க வேண்டும். விழுந்த இடத்திலேயே கிடந்து விடாமல் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான உச்சபட்ச நிகழ்வுகள் எல்லாம் நடக்க தொடங்கிவிடும். இதுபோல இந்த வராகி இன்று உன்னிடம் பேசிய இத்தனை வார்த்தைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்க போகின்றது. அதனால் இந்த அதிசய மாற்றங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை வழிநடத்த பழகு. அதற்கு பிறகு நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் மாறும். நீ நினைத்தது போல வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் மாறும். இதைவிட சிறப்பான விஷயம் ஒன்று இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஒருவர் செய்து கொண்டிருக்கின்றார் அல்லவா? அதுபோல என் குழந்தையே, நானும் இது போன்ற இடங்களில் சென்று அவர்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் கொண்டு வந்து சேர்ந்து விடலாம் என்றுதான் நான் நினைக்கின்றேன். என் குழந்தையே, உன்னோடு இருந்து உன்னுடைய வெற்றியை உறுதி செய்து கொண்டிருந்த நேரத்தில் நாம் நம்முடைய வேலையைத்தான் முதலில் செய்வோம். அது மட்டும்தான் இருந்தாலும் பரவாயில்லையே. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான போட்டிகள் ஒருவருக்குள் நிலவிக் கொண்டிருக்கின்றது. அந்த போட்டிகளும் பொறாமைகளும் உன்னை விட்டு விலக வேண்டும் என்றால் நம்மால் முடியாது என்ற ஒரு எண்ணம் உனக்குள் அவர்களின் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வந்துவிட வேண்டும். அப்படி வந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கை என்றும் உனக்கு மகிழ்ச்சியாகவே மாறிவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.